அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் மருதமலை குருஜி அவர்கள் பேசுகிறேன். நல்ல ஒரு சப்ஜெக்ட் பேச போறேன் இன்னைக்கு. வாழ்க்கையில நம்மளுக்கு தேவை பணம் அப்படிங்கிற விஷயம். பணம் சம்பந்தமா என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை நம்ம கொடுக்குறோம். அதாவது முதல்ல கொடுத்திருந்தாலும் கூட கொஞ்சம் வித்தியாசமான கோணத்துல கொடுக்குறோம். நம்மளுக்கு பணம் வேணும், எல்லாத்துக்குமே பணம் தேவை. எனக்கு பணம் பத்துறது இல்லைங்கிற விஷயம் சொல்றாங்க, பணம் எனக்கு வர்றது இல்லைங்கிற விஷயம் சொல்றாங்க, பணம் சேமிப்பாகல அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க, பணம் வந்து வர்றது இல்லை. ஒரு பக்கம் பிசினஸ் பண்றோம், பணம் கொடுத்துட்டு நம்மளுக்கு வர மாட்டேங்குது. அப்ப பிசினஸ் பண்றேன், நிறைய பண்றேன், பணம் வந்து போன பக்கம் லாக் ஆகி நின்னுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்குள்ள காரணங்கள் ஜோதிட அடிப்படையில் காரணங்கள் நிறைய இருக்கலாம், திருஷ்டி அடிப்படையில் காரணங்கள் இருக்கலாம், மாயம் மேஜிக் ரீதியிலையும் கூட ஒரு சில பிளாக் மேஜிக்லையும் கூட ஒரு சில வேலைகள்லாம் பண்ணலாம். எது இருந்தாலும் தடுக்கக்கூடியது இறை வழிபாடு. நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இறை வழிபாடு பண்ணும்போது எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் நம்ம தெளிவான நம்பிக்கையா இருக்கணும். தெய்வத்துக்கு மேல எதுவுமே கிடையாது. என்ன பிளாக் மேஜிக் வந்தாலும் கூட தெய்வம் வரும்போது அந்த இடத்துல எல்லா பிளாக் மேஜிக் ஓடிடும். ஒரு நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு டெல்லியிலிருந்து ஒரு மிகப்பெரிய அதிகாரி வராரு அப்படின்னா அங்க இருக்கிறது எல்லாமே ஓடி போயிடும். எகென்ஸ்ட் பண்ணக்கூடிய ஒருத்தருமே இருக்க மாட்டான், யார் வந்தாலும் சரி. அப்போ ஒரு தலைவர் பெரிய ஆள் வராரு அப்படின்னா அந்த இடத்துல பாதுகாப்பு வரும்போது என்னன்னா எல்லாமே ஓடி போயிடும். இதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்போ பணம் எப்படி வரும், பணம் எந்த ரூபத்தில் வரும், எப்படி வேணாலும் வரும். அவன் செய்யக்கூடிய உலகத்துல என்னென்ன தொழில் செய்யறாங்களோ அத்தனை பேர்த்துக்கும் பணம் வரும். இப்ப நம்ம இதுல என்ன ரகசியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் எந்த தொழில் செஞ்சா பணம் வருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறவன் கெட்டிக்காரன். இந்த தொழில் எந்த தொழில் செஞ்சா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எது பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவன் தான் கெட்டிக்காரன். இல்லைன்னா அவன் எப்படி கெட்டிக்காரனாக முடியும், ஜெயிக்க முடியும் இல்லைங்களா? அப்ப நமக்கு பணம் வேணுமா? பணம் வந்து ரொம்ப அத்தியாவசியமான தேவை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அப்ப அந்த பணம் எப்படி வரும், எந்த ரூபத்தில் வேணாலும் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம என்ன பண்றோம், தெய்வ வழிபாட்டுக்குள்ள நம்ம போயிட்டு இருக்கிறோம். தெய்வ வழிபாட்டுக்குள்ள போறோம். அப்ப தெய்வ வழிபாடு என்ன அப்படின்னா, பணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு மகாலட்சுமி, அப்புறம் ரெண்டாவது குபேரன். இவங்கெல்லாம் பணத்துக்கு சொந்தக்காரர்கள். குபேரனால பணத்துக்கு திரண்ட சொத்துக்கு பணக்காரன். மகாலட்சுமி அற்புதமான அமைப்பு கொடுக்கக்கூடியவர்கள். ஜோதிட அடிப்படையில் யாருன்னு கேட்டீங்கன்னா, குருவும் சுக்கிரனும் பணம் சம்பந்தமான விஷயத்துக்குரியவர்கள். ரெண்டு குடையவனும் பணம் தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன். தனகாரகன் குருவும் தனகாரன் தான். ரெண்டு குடையவனும் பணம் கொடுக்கக்கூடியவன் தான். 2, 9, 11 மூணையும் சேர்த்து ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. அப்ப பணம்ங்கிற விஷயத்துக்காக நிறைய அமைப்பு சப்ஜெக்ட் இருந்தாலும் கூட இந்த பணத்துக்கு சொல்லக்கூடிய அமைப்புல வந்து மகாலட்சுமி அற்புதமான அமைப்பில் இருக்கிறவா. மகாலட்சுமி அற்புதமான அமைப்பில் இருக்கிறார். அந்த அற்புதமான அமைப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணத்துல வந்து வர்றதுல பண கஷ்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தினசரி இந்த பக்கத்தில் வீட்டில் வந்து மாடு இருக்கும், நாட்டு மாடு. நாட்டு மாடு வந்து ரொம்ப சிறப்பு. இந்த நாட்டு மாட்டோடைய காலையில் கோமயம் இருக்கு பார்த்தீங்களா, அது பிடிச்சி கொண்டு வந்து வச்சுக்கணும். பிடிச்சி வச்சுட்டு காலையில எத்தனை மணிக்கு எந்திரிக்கும், 6 மணிக்கு எழுந்திருக்குமா, 5 மணிக்கு எந்திரிச்சுமே வந்து ஒரு வலது உள்ளங்கையில வந்து கொஞ்சம் விட்டுட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாய நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாய நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாய நமகன்னு ஒரு 6 தடவை சொல்லிட்டு முகத்தை கழுவிக்கணுமுங்க. சரிங்களா? முகத்தை அப்படியே தொடச்சு விட்டுறணுமுங்க. தொடச்சு விட்டுட்டு மறுபடியும் என்ன பண்ணணும்னா, அதை காஞ்ச பிறகு அப்புறம் பல்லு விளக்குறது, குளிக்கிறது எல்லாம் பண்ணிக்கணும். முதல் தண்ணி குடிக்கக்கூடாது, பல்லு விளக்கக்கூடாது, எதுவும் பண்ணாம முகத்துக்கு பூசிக்கணும். இப்படி தினசரி தொடர்ந்து பண்ணும்போது ஒரு 10 நாள் 15 நாள் பண்ணா 2-3 நாள்லயும் மிகப்பெரிய மாற்றம், ஒரு 6 நாள்ல மிகப்பெரிய மாற்றமா இருக்கும். ஏன்னா பண்ண பண்ண அது ரொம்ப நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். புதுசாக கொண்டு வந்து வச்சுக்கலாம். கோமயம் தீட்டு கிடையாது, எதுக்குமே கோமயம் தீட்டு கிடையாது. இப்போ கோமயத்தை வந்து வச்சுக்கலாம் வீட்டுல. அந்த காலத்துல என்ன பண்ணுவோம், வீடு சாணம் அளிப்பாங்க, நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து ஒரு ஹோமமே பண்றோம், என்ன பண்றோம், வெண்கடுகு போட்டு அரைக்கிறோம், அதுல கோமயத்தை கலக்கிறோம், குழைச்சு கண்டிப்பா எல்லா பக்கம் தொளிச்சு விடுறோம் இல்லைங்களா. வெண்கடுகு அந்த அளவுக்கு வேலை செய்யும். கோமயத்துக்குள்ள வெண்கடுகு கிழங்கு போட்டு தொளிச்சோன்னா அந்த இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாம் போயிடும். அப்ப அந்த அளவுக்கு வந்து கோமயத்துக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. கோமயம் பூசி குளிக்கிறவங்க உண்டு, ஏதாவது நெகட்டிவ் இருக்கும், கோமயம் பூசி குளிக்கிறவங்க உண்டு. அந்த கோமயத்தில் செய்யக்கூடிய இந்த பஞ்சகவிய கிருதம் கூட கோமயம் கலந்ததுதான். இந்த மாட்டில் இருக்கிற ஒரு 5 வகை பொருள் தான் பஞ்சகவிய கிருதம்னு பேரு. பஞ்சகவ்யம் அதே தான். இதெல்லாமே நடைமுறையில் எத்தனை விஷயங்களுக்கு. அப்ப என்னன்னா கோமாதா அப்படின்னு பேரு. மாட்டோட உடம்புல அத்தனை தேவதைகள் இருந்து வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. ஸோ வந்து என்னன்னா நம்மளுக்கு அந்த அந்த அமைப்புல வந்து இது சிம்பிளா யாரு வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். நம்மளுக்கு மகாலட்சுமி வேணும், பணம் வேணும். அப்ப வந்து இவன் தெளிவாயிரும். இவன் போன பக்கமெல்லாம் பிசினஸ் நல்லா இருக்கும். கடை என்ன ஒரு பெட்டி கடை போட்டிருந்தாலும் சரி, மளிகை கடை போட்டிருந்தாலும் சரி, காய்கறி கடை போட்டிருந்தாலும் சரி, இதை செய்யும் போது அவன் வளர்ச்சி வந்து அவனாலே பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அப்ப இது சரி, இதே மகாலட்சுமி கொஞ்சம் பெருசா பண்ணணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு ஜோதிடத்தை பிடிச்சா தான் கொஞ்சம் பெருசா பண்ண முடியும். ஏன்னா ஜோதிடம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் உள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஜோதிடம் தான், உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப ஜோதிடம் தான் கண்டிப்பா அது ஜெயிக்கும் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சுவிட்ச் வேணும் அல்லவா, தொடுபுள்ளி நம்மளுக்கு வேணுமா? தொடுபுள்ளிங்கிறது ஜோதிடத்தை கைப்பற்றிக்கலாம். இப்ப கைப்பற்றிட்டு என்னன்னா அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இதுல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, ஜோதிடத்துல வந்து என்ன கணக்கு அப்படின்னா, லக்கணத்திலிருந்து 9வது வீடு, லக்கணத்திலிருந்து 9வது வீடு யார் அதோடைய அதிகாரின்னு பாத்துக்கணும். லக்கணத்திலிருந்து 9வது வீடு. இப்ப மிதுன லக்கணம்னா 9 குடையவன் சனி. அதே போல ராசியிலிருந்து 9ஆம் வீடு. அப்ப சிம்ம ராசின்னு 9ஆம் வீடு எதுங்க? மேச வீடு. இப்ப ராசியிலிருந்து லக்கணத்திலிருந்து 9ஆம் வீடு யாருன்னு எடுத்துக்கணும், சரிங்களா? இந்த ரெண்டு பேர்த்துக்கும் கோடு நம்பர் இருக்கு. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் கோடு நம்பர் இருக்கு. இந்த கோடு நம்பரை என்ன பண்ணணும், கோடு நம்பரை போட்டுக்கணும். போட்டு என்ன பண்ணணும், 12ஆல வகுக்கணும். இந்த கோடு நம்பரை 12ஆல வகுக்கணும். வகுத்து எந்த வீடு வருதோ, எந்த நம்பர் வருதோ அதை வந்து சந்திரன் ராசியிலிருந்து எண்ணி போடணுங்க. அதை நம்ம ஒரு உதாரணமா பார்த்துட்டு அது எப்படி நம்ம அந்த பூஜை பண்றோங்கிற விஷயத்தை சொல்றேன். மகாலட்சுமி பூஜைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு பேருங்க. இது வந்து இந்து லக்கணம் தான், வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்க இந்து லக்கணம் தான். இந்த இந்து லக்கணத்தை என்னன்னா இதுல பூஜை பண்ணும்போது என்னன்னா நம்மளுக்கு இந்து லக்கணம்ங்கிறது ஒரு அதிர்ஷ்ட புள்ளிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இந்து லக்கணத்தில் வந்து சுபகிரகங்கள் இருக்கும். எது இருந்தாலும் சரி நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த 9 கிரகங்களுமே வழிபட வழிபட நன்மை தருவாங்க. அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். 9 கிரகங்கள் கஷ்டத்துக்கு கொடுக்கவே கொடுக்காது. 9 கிரகங்கள் நம்ம உடம்புலேயே இருக்குது. நம்ம மாற்று கருத்து என்னன்னா நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா சூரியன் கெடுக்கும், சனி கெடுக்கும், செவ்வாய் கெடுக்கும், அதெல்லாம் எதுவுமே கெடுக்கவே கெடுக்காது. நம்முடைய எண்ணங்கள் தான். போற போது ஏழரை சனி வந்துருது, பாதி கூட ஏழரை சனியில் எத்தனை பேர் ஜெயிச்சவங்க எத்தனை பேர் இருக்கா. ஏழரை சனியில் பொருள் வாங்கினா நம்ம கிட்ட நிற்கும், பொருள் வித்தா போயிடும். அப்ப வந்து பெருக்கம், சனி என்பது பெருக்கம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, தெரிஞ்சுக்கிறது இல்லை ஒரு விஷயத்தை. சோ வந்து என்ன பண்ணா, இப்ப நமக்கு தெரியும் ஒரே ஃபார்முலா, லக்கணத்துக்கு 9 குடையவனையும் ராசிக்கு 9 குடையவனையும் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு இருக்கிற எண்களை, அந்த கிரக எண்களை வந்து நம்ம கண்டுபிடிச்சு அந்த கிரக எண்களை ரெண்டையும் ஒன்னா கூட்டி 12ஆல வகுத்து அந்த 12ஆல வகுத்த எண்ணை சந்திரனிலிருந்து எண்ணி போட வேண்டும் அப்படின்னு ஒரு இருக்குது. அப்ப வந்து ஒவ்வொரு கிரகங்களுக்கு நம்பர் இருக்கு, அது தெரியணும் அல்லவா? கிரகங்களுக்கு ஒரு நம்பர் வந்து சூரியனுக்கு 30, சூரியனுக்கு 30, சந்திரனுக்கு 16, சந்திரனுக்கு 16, செவ்வாய்க்கு 6, புதனுக்கு 8, குருவுக்கு 10, சுக்கிரனுக்கு 12, சனிக்கு 1. அப்போ 30, 16, 6, 8, 10, 12, 1. இதுதான் கிரகத்துடைய எண்கள், கிரக எண்கள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் எண்கள். அப்ப சூரியனுக்கு வேணும்னா பார்த்துக்கணும், சந்திரனுக்கு வேணும்னா பார்த்துக்கணும். இப்போ நம்ம உதாரணத்தை பார்த்துருவோம், சரிங்களா? இப்போ ஒருத்தர் வந்து மேச லக்கணம் மிதுன ராசின்னு வச்சுக்கலாம். அப்ப மேச லக்கணத்துக்கு 9 கூட இது யாரு? தனுசுங்களா? தனுசுக்கு அதிபதி யாருங்க? குரு. அந்த குருவோட நம்பரை நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். அதே போல மிதுன ராசின்னு வச்சுக்கலாம். மிதுன ராசிக்குரிய நம்பர் என்னங்க? அதுல இருந்து 9 எடுக்கணுங்க. மிதுனத்துல 9 எடுத்து என்ன வருதுங்க? மிதுனத்துல 9 எவ்வளவுங்க? சனி வருதுங்களா? சனிக்கு என்ன நம்பர் வருதுங்க? சனிக்கு வந்து 1 வந்துடும். அப்போ குருவுக்கு 10, சனிக்கு வந்து 1 இல்லைங்களா? குருவுக்கு 10, சனிக்கு 1. அப்ப இந்த ராசியிலிருந்து எண்ணி போடணுங்க. ராசி எதுங்க? மிதுன ராசின்னு சொன்னோம். மிதுன ராசியிலிருந்து 11 கொண்டு வரணுங்க. மிதுன ராசியிலிருந்து 11 கொண்டு வரணும். மிதுன ராசியிலிருந்து 11 என்னதுங்க? மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீசம். அப்ப மேசம் வந்து நம்மளுக்கு 11ஆம் வீடு வருதுங்களா? அந்த 11ஆம் வீடு தான் நம்மளுக்கு ஒரு இந்து லக்கணம் முதல் ஒரு இருக்கக்கூடிய கிரகங்கள் வேலை செய்யும் அப்படின்னு ஒரு கணக்கு ஒன்று இருக்கு. அப்ப 11 கூடையவன் யார் அப்படின்னா நம்மளுக்கு அந்த வீட்டு அதிபதி தான் செவ்வாய். அந்த வீட்டுல ஏதாவது கிரகங்கள் இருந்தா எடுத்துக்கலாம், செவ்வாய் எடுத்துக்கலாம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அந்த வீட்டுடைய நாள் செவ்வாய்க்கிழமை. அப்ப வந்து வீட்டுடைய நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7 செவ்வாய் ஓரை, 6 to 7 செவ்வாய் ஓரை. அப்ப செவ்வாய் ஓரையில இது பூஜை பண்ணணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில பூஜை பண்ணணும். என்ன பூஜை பண்ணணும் அப்படின்னு பாத்துக்கங்களேன். இது வந்து மகாலட்சுமி பூஜை தான் பண்றோம். மகாலட்சுமி பூஜை பண்றோம். அப்ப என்ன பண்ணணும்? முதல்ல ஒரு வாழை இலை. வாழை இலை எங்க இருக்கும்னா இமயமலை பார்த்த மாதிரி வடக்கு முகமா போட்டுக்கொள்ளணும். அதற்கு மேல பச்சரிசி வைக்கணும். பச்சரிசி வைக்கணும். அந்த பச்சரிசி வச்சு அதுக்கு மேல என்ன பண்ணணுங்க? ஒரு பித்தளை கலசம் இருந்தா வச்சுக்கலாம், அல்லது மண் கலசம் இருந்தாலும் வச்சுக்கலாம். அதுக்கு நூல் சுத்தணும். முறைப்படி வந்து நூல் சுத்தணும். நூல் சுத்தி அதுல 4 பக்கம் கலசத்துக்கு பொட்டு வைக்கணும். அப்புறம் அதுக்குள்ள கலசப்பொடி போடணும். கலசப்பொடி போடணும். வெட்டி வேறு, விளாமிச்சு வேறு, இந்த ஏலக்காய், இது மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே நம்ம போடணும். காசும் போடணும். அதுல காசும் போடணும். சரிதானுங்களா? போட்டு ரெடி பண்ணிட்டு அதற்கு மேல மாவிலை வைக்க வேண்டும். மாவிலை எண்ணிக்கை 1 3 கொத்து வைக்கணும், அல்லது எண்ணிக்கை ஒற்றைப்படையில மாவிலை வைக்கணும். மாவிலை வந்து ஒற்றைப்படையா இருக்கணும். 3 5 7 9 11 இருக்கணும். இல்லைன்னா 3 கொத்து வச்சு கொள்ளலாம். நல்லா சுத்தமான இலையாகவும் பூச்சி புழு அடிக்காத இலைகள் நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணணும், அதற்கு மேல நல்ல தேங்காய், தேங்காயில கண்ணு தெரியக்கூடாது. தேங்காயில கண்ணு தெரியக்கூடாது. தேங்காய் முழுசுமே மஞ்சள் பூசிக்கொள்ளலாம். மஞ்சள் பூசிக்கொண்டு தேங்காயில என்ன பண்ணணும், பொட்டு சந்தனத்தில் பொட்டு வச்சு 3 இடத்துல பொட்டு வைக்கணும். கலசத்துல 4, தேங்காயில 3 பொட்டு வைக்கணும். தேங்காயில 3 வெட்டு வச்சுட்டு பொட்டு வச்சுட்டு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதுக்கு மேலே வந்து பூ போட்டுக்கலாம். மல்லிகைப்பூ போட்டால் போதும். லட்சுமிக்குரியது மல்லிகைப்பூ போட்டு போட்டது போதுமானது. இது சிம்பிளான விஷயம், செட்டிங் பண்ணியாச்சு. அப்புறம் ரெண்டாவது பூஜை பொருள்கள் வச்சுக்கணும். பூஜை பொருள்கள் என்ன வைக்கணும்? தேங்காய், பழம், சூடம், சாம்பிராணி, பத்திக்குச்சி, நெய்வேத்தியங்கள் ஏதாவது, பழங்கள் ஏதாவது, மலர்கள் வேற ஏதாவது இது வைக்கணும். பிளஸ் எப்போ பிடிச்சாலும் எந்த தேவதைக்கு பூஜை பண்ணாலும் என்ன வைக்கணும்? பிள்ளையார் மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைக்கணும். மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வேணும். இல்லைன்னா வெள்ளருக்குல பிள்ளையார் கிடைச்சுன்னா வெள்ளருக்கும் பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சுக்கலாம். வெள்ளருக்கும் பிள்ளையாருக்கு வந்து என்ன பண்ணணும்? தண்ணி ஊற்றி கழுவக்கூடாது, அத்தர் போட்டு தான் அதுக்கு பூசணும். அப்பதான் வெடிக்காம இருக்கும். அத்தர்கள், வாசனை திரவியங்கள் அதுக்கு பூசலாம். அரகஜா பூசலாம். இது மாதிரி எது இருக்கு லிக்விட் இருக்கோ வாசனை பொருட்கள் பூசலாம். பூஜை வச்சுட்டு அதுக்கு ஒரு 2 வெத்தலை ஒரு பாக்கு வச்சு விநாயகனுக்கு கச்சி தாணிக்கு வைக்கணும். விநாயகனுக்கு எல்லா பொருளும் வைக்கலாம். என்னென்ன பொருள் இருக்குதோ எல்லா பொருளும் வைக்கலாம். பூஜை பொருள் வச்சுட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கலாம். இப்போ மல்லிகைப்பூ வச்சுட்டு ஜெபம் பண்றதுக்கு ஆரம்பிக்கலாம். ருத்ராட்ச மாலை வச்சுக்கலாம். ருத்ராட்சம் வச்சுட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச கணபதி இந்த மகாலட்சுமி மந்திரம், கணபதி மந்திரம் வந்து ஓம் கம் கணபதி நம, ஓம் கம் கணபதி நம. கணபதி பூஜை முதல்ல முடிச்சிடணும். முடிச்சுட்டு ஒரு தேங்காய் உடைச்சு வச்சிடணும். அப்ப தேங்காய் வந்து அப்போ கலசத்துக்கு ஒரு தேங்காய் ஆச்சு, பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் ஆச்சு. பிள்ளையாருக்கு கண்டாயம் அருகம்பில் தலையில குத்தணும். அருகம்பில் வந்து கட்டாயம் தலையில குத்தணும். குத்திட்டு அடுத்தது என்ன பண்றோம், சாமி ஒரு கம் கணபதி அம்மன் 108 தடவை சொல்லிட்டு தேங்காய் உடைச்சு வச்சிடணும். உடைச்சிட்டு அந்த விபூதி எடுத்து நெத்திக்கு வச்சுக்கணும். எடுத்துட்டு அப்புறம் ரெண்டாவது மகாலட்சுமி பூஜைக்கு போகணும். மகாலட்சுமி பூஜைக்கு வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச மந்திரம் எது வேணாலும் சொல்லிக்கலாம். மகாலட்சுமி காயத்ரி சொல்லிக்கலாம். உங்களுக்கு எது தெரியுதோ அதை சொல்லுங்க. பர்டிகுலர் நான் சொல்ற மந்திரங்கள் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஸ்ரீங்கிறது மகாலட்சுமியோட ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாயே நமக, அவ்வளவுதான். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாயே நமக இது சொல்லிக்கலாம். வேற உங்களுக்கு ஏதாவது மந்திரங்கள் என்னென்ன மந்திரம் தெரியுதோ அந்த மந்திரங்களையும் சொல்லிக்கலாம். விருப்பப்பட்ட மந்திரங்கள் சொல்லிக்கங்க. இதுல கட்டாயம் இல்லை. அந்த மந்திரங்களை 108 தடவை சொல்லணும். பூக்களை மல்லிகைப்பூ எண்ணி வச்சு 108 வச்சு அப்படியே ஒவ்வொரு பூவுக்கும் 108 ஒரு ஒரு பூவா சொல்லி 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 போடலாம். கத்திரி அதுல மாலை போட்டுக்கிறோம், அழகா மாலை போட்டுக்கிறோம். அந்த இடத்துல உள்ள மல்லிகை சென்ட் போட்டுக்களை தொளிச்சு விட்டுறலாம். இப்படி வந்து நீங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் எந்த ஓரை வருது அந்த வீடு வந்து மேச வீடு அப்படின்னா செவ்வாய், ரிஷபனா சுக்கிரன் வெள்ளிக்கிழமை பண்ணணும், மிதுனம்னா புதன், புதன்கிழமை ஓர வரணும். எந்த வீடு வருதோ அந்த வீட்டன்னைக்கு கலசம் வச்சு பூஜை செஞ்சு பூஜை பண்ணுங்க. அப்புறம் மந்திரம் சொல்லிட்டு போட்டு என்ன பண்ணணும், 108 மந்திரம் சொன்னதுமே தேங்காய் உடைச்சு வச்சுட்டு சாமி கும்பிட்டு கற்பூரம் ஊதுபத்தி எல்லாம் காமிச்சிட்டு பூஜை முடிச்சுக்கலாம். பூஜை முடிச்சு இந்த தண்ணி என்ன பண்ணணும்னா அதில் உள்ள ஏதாவது காசு வச்சிருந்தோம்னா அந்த காசை கொண்டு போய் ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு வச்சு பீரோக்குள்ள வச்சுக்கலாம். வெத்தலையோடய சுருட்டி வச்சுக்கலாம். வெத்தலையோட சுருட்டி வச்சுக்கலாம். வெத்தலை வந்து நம்மளுக்கு ஒரு 4 வெத்தலை ஒரு 2 பாக்கு வச்சுக்கலாம். அல்லது 4 வெத்தலை ஒரு பாக்கு வச்சுக்கலாம். கூட வந்து காணிக்கையை நம்ம காசு ஏதோ ஒரு 11 ரூபாயாவது வச்சுக்கலாம். வச்சுட்டு மடிச்சு கொண்டு போய் பூஜை ரூம்ல பீரோவில் வச்சுக்கலாம். இந்த தண்ணி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடுத்து எதுவுமே கலசத்து கலைக்கும் போது அந்த 4 திசைக்கு தொளிச்சு விட்டுட்டு தனக்கும் தொளிச்சு கொள்ளலாம். அப்ப தண்ணி வந்து நம்மளுக்கு சின்ன சொம்பா வச்சுட்டு பரவாயில்ல, மிச்சத்தை கொண்டு என்ன பண்ணணும், யார் யார் இருக்கவங்களோ வீட்டில் தொளிச்சு விட்டுறலாம். மிச்ச தண்ணி வந்து தண்ணி தொட்டியில் ஊற்றிடலாம். இப்படி வந்து என்னன்னா ரெகுலராக வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த ஓரையில் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய நாளில் இந்த லக்கணப்படி பூஜை பண்ணி பார்த்தோம்னு சொன்னோம்னா மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இன்னும் இதில் சந்தேகம் இருக்கிறவங்க வந்து என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். இந்த ஏன்னா மிகப்பெரிய மாற்றத்தை நான் வந்து சொல்லி கொடுத்து செஞ்சிருக்காங்க, நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. இதுல கிரகம் இருக்கும்போது அது அழகா வேலை செய்யும். ஏதாவது கிரகம் இருந்தால் அதோட திசபுத்தியில் நல்லது வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. இப்ப கிரகம் இருந்தால் அந்த கிரகம் இருக்கிற ஒரு கிழமையில செஞ்சுக்கலாம். எந்த அந்த ஒண்ணு அதில் செஞ்சுக்கலாம். இல்லை கிரகம் இப்போ செவ்வாய் இருக்குன்னா அந்த செவ்வாய் இருந்துன்னா வலுவாக பேசணும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வரையில் வச்சுக்கலாம். சப்போஸ் குரு வந்துட்டாருன்னா என்னன்னா செவ்வாய்க்கிழமை குரு வரையில் வச்சுக்கலாம், வியாழக்கிழமையே வச்சுக்கலாம். அந்த ஏன்னா வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்க தான் முக்கியம். ஒரு வீட்டை விட வீட்டில் யார் வந்து இருக்காங்களோ அவங்களுக்கு தான் முக்கியம். இப்போ வாடகை வீட்டில் நம்ம குடியிருக்கணும், யாருக்கு சொந்தமானது? வீட்டில் குடியிருக்கிறவங்க தான் சொந்தம், ஹவுஸ் ஓனருக்கு சம்மந்தம் கிடையாது. ஸோ வந்து வீட்டில் கிரகம் இல்லை என்றால் அந்த ஓரையை வச்சுக்கலாம். வீட்டில் ஏதாவது கிரகம் இருந்ததுன்னா அந்த கிழமையை அந்த ஓரையிலேயே வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீட்டில் சப்போஸ் ராகு இருக்குது, இப்போ ராகுக்கு வந்து ராகு காலத்தில் வச்சுக்கலாம். கேது இருந்ததுன்னா யமகண்ட வேலையில வச்சு பூஜை பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிம்பிளா இருக்கும். செஞ்சு பார்க்கறது தான் ஒரு விஷயம். இது நீங்க செஞ்சு ஒரு 3 வாரம் 5 வாரம் செஞ்சு பாருங்க. பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் எப்படி பெறும்? ஏன்னா நம்ம வாழ்க்கையில வந்து பொருளாதாரம்ங்கிறது மிகப்பெரிய விஷயம். பணத்தை சம்பாதிக்கிறது அதை விட விஷயம். இது நல்ல ஒரு அற்புதமான பரிகாரம். நம்ம செஞ்சு பார்த்த பரிகாரம் சொல்லி கொடுத்துருக்கோம். ஒரு சிலர் நிலை செஞ்சிருக்காங்க. இது வந்து கண் கூட கிடையாது. ஏன்னா வந்து அதிர்ஷ்ட புள்ளி விழுகிறதுலயே நம்ம வச்சு பண்றோம். அதிர்ஷ்ட புள்ளியிலேயே வச்சு பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ வந்து இதை செஞ்சு பார்க்கும்போது தான் அதோட வெற்றிகள் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா வந்து கணக்கு போடுறதுக்கும் பெரிய கஷ்டம் இல்லை, யாரு வேணாலும் தெரிஞ்சவங்க போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நம்மளுக்கு இந்த நம்பர்கள் மட்டும் நம்மளுக்கு கரெக்டாக கூட்ட தெரிஞ்ச போது கூட்டி 12ஆல் வகுத்துக்கணும், அவ்வளோதான். 12க்கு மேலே போனால் தான் கணக்கு. 12க்கு மேலே போச்சுன்னா எந்த நம்பர் வருதோ அதை கழிச்சிட்டு மேலே அந்த சந்திரன்ல இருந்து தான் மறுபடியும் எண்ணணும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ இதான் 30ன்னு சூரியனோட நம்பர் 30 வந்துருதுன்னா நம்பர் எங்கேயும் போயிடும். சூரியனோட நம்பரும் சந்திரனோட நம்பரும் வந்துருதுன்னா 30 16 46 ஆகி போயிடும். 46 வந்து 12 நம்ம 12ஆல் வகுத்து 3 1 36 10 ராசி வந்துடும். அப்போ 10 ராசி வரும்போது சந்திரன் எங்க இருக்குதோ அங்கிருந்து 10 ராசி வச்சு எடுத்து சொல்லணும். அதனால கொஞ்சம் நிறைய யோசிக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. சிம்பிளா பண்ணலாம். பணம் அப்படின்னு தேடுறவங்க வந்து அழகா தேடலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ வந்து இந்த ஒரு அற்புதமான ஒரு தருணம், இது அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்து அதே மாதிரி சொந்தமான முகத்தை கழுவுற பரிகாரம் ஒன்று, இதை பண்ற பரிகாரம். இன்னும் முதல்ல ஒரு விஷயம், நெகட்டிவா பேசாமல் இருந்தால் போதும் பணம் வந்துடும். நெகட்டிவா இல்லை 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 இல்லைன்னு சொல்லக்கூடாது. ரெண்டு கையிலையும் கொடுத்து பழகணும். பணத்தை கொடுக்கும்போது ரெண்டு கையிலும் கொடுத்து பழகணும், ரெண்டு கையிலையும் வாங்கி பழகணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பணத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளை உள் பார்த்த மாதிரி எண்ணணும். பணத்தை இப்படி சரக்கு சரக்குன்னு வெளியே பார்த்த மாதிரி எண்ணக்கூடாது. பணத்தை உள்ள பார்த்த மாதிரி எண்ணணும். பணத்தை பாக்கெட்ல வைக்கும்போது அந்த அந்த பணம் வந்து தலை வந்து மேல இருக்கிற மாதிரி தான் பர்சுக்குள்ள வைக்கணும். இதெல்லாம் வைக்கணும்னு அமைப்பு இருக்குது. ஸோ வந்து இதெல்லாம் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில காசு பணம் பேர் புகழோட, ஏன்னா பணம் வந்துன்னு எல்லாமே வந்துடும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பணம் தேவை, யார் யாருக்கு பணம் தேவை இருக்குதோ அவங்க எல்லாம் வந்து இந்த அற்புதமான ஒரு மகாலட்சுமி பூஜை செய்து வாழ்வித்து பேரும் புகழும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.